தங்கக்குட்டி என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு. ஹாய். சத்தமா சொல்லு. ஹாய் சொல்ல மாட்டேமா? சரி, அவர் பிஸியாக விளையாண்டுட்டு இருக்கிறாரு. நீ என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
காய்
குண்டு உருளை.
கொழுப்பு எடுத்தாரு. காய் அரிஞ்சிட்டு இருக்கேன்.
அவரைக்காய், இந்த கொத்தவரங்காய்.
உன் முடிவுக்கு வாங்க.
கொத்தவரங்காய் அங்கே தனியாக எடுத்து வச்சுட்டேன்.
கொஞ்சமா அளவா செஞ்சுக்கலான்ட்டு. நேத்து தட்டைக்காய் பார்த்தீங்களா எத்தனை அளந்தது?
ஆமாம்.
அப்புறம் இல்லாம குழம்பு வைக்கலாம்னு சொன்னாங்களா?
ஆமாம், தட்டக்காய் ஒரே கட்டு தான் வாங்கிட்டு வந்தேன்.
அது எப்பவுமே தட்டைக்காய் ஒண்ணு, கொத்தவரங்காய் ஒண்ணு. ஒரு ஊர்ல வந்து காய் நிறைய இருக்கும்.
ம். செஞ்சோம்னா நாலு பேர் சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்குது.
ம்.
இந்த ரெண்டு காய் ஒண்ணுதான் ஊர்ல இந்த அளவுக்கு வைக்கிறாங்க.
ஆமாம். ஆமாம், கொத்தவரங்காயில் குழம்பு வைக்கலாம் தெரியுமா?
அதான் ஒரு தடவை நான் வச்சு வாயிலே வைக்க முடியாம போச்சு. யூடியூப் பார்த்து அத்தை வீட்டுல இருக்கோ செஞ்சிடலாமா வீட்டுல.
யூடியூப் பார்த்து செஞ்சியா?
ஆமா, அது சரியில்லை, வேற மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆமா, இங்க எங்க தட்டு தடுமாறி வந்தீங்க?
கடவுளே, ஒருவர் என்னை நான் மேலே ஏறிக்கொண்டு நீயும் என்னை மேலே ஏத்துறங்க பாரு, பிடிச்சி இழுக்கிறது பாருங்க.
நீங்க மேல ஆமா,
ஏம்மா நீயும் வந்து மேலே வரணுமா? ஆ, என்னை கீழே இறங்க சொல்கிறான் பாருங்க.
என்ன ஏத்தி விடுறதுன்னு.
ஏற்றி விடுறதாம்மா. ஆ பாரு பாரு, பாருங்க தொங்குறது பாரு, தே ஏறுறது பாரு.
ஐயோ,
ஐயோ ஏறிட்டா அங்க பாரு.
தொங்குறேன்னு.
வாடா. சரி, கொத்தவரங்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு,
அமைதியா இருங்க.
கொத்தவரங்காய்க்கு குழம்பு எப்படி செய்யறதுன்னு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க.
தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் செஞ்சு பாக்குறேன்.
இப்போ செல்லு கீழ் விழுந்து உடஞ்சிருக்கு.
பாத்து இப்ப நான் பாத்துங்கிறேன், அவனும் பாத்துங்கிறான் பாருங்க.
பார்த்து பார்த்து என்ன பண்றது?
பார்த்து
உடஞ்சதுக்கு அப்புறம் பார்த்து என்ன பண்றது? பார்த்து ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். ஹாய். இங்கே வருமா? ஹாய் சொல்லு. ஹாய். பாய் சொல்லு. பாய் பாய் சொல்லு. பாய்
அவன் என்னமோ பேசுறான்.
பாய் சொல்லு. பாய் சொல்ல மாட்டேன்றேன் பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே வீட்டு நடந்துட்டு இருக்குது. இவனை சமாளிக்கிறது ஒரு 2 நிமிஷம் வீடியோ எடுக்க கூட விட மாட்டேங்கிறேன் பாருங்க. Good morning, bye friends.